జే జే తనన త జే జే తనన తకుందరి కిటదగ గుకుందరి జే జే తనన త జే జే తనన తకుందరి తాహతజం తధళ తదిమిదగధి తళాంకుమని వెడలిన శ్రీ తాహతజం తధళాంగు తదిమితగ దితలాంగు మని వెడలిన శ్రీ తాగతజం తదళాంగు తదిమిదగధి తళాంకుమని వెడలిన శ్రీ తాగతజం తధళాంగు తదిమిదగధి తళాంగుమని వెడలిన శ్రీ ఆద్యంతరహిత ఎరలవ శశసగ గం గణపతికి కై మోపులు ఆద్యంతరహిత ఎరలవ శశసగ గం గణపతికి కై మోపులు ఆద్యంతరహిత ఎరలవ శశసగ గం గణపతికి కై మోపులు విఘ్న మగ్న నిమగ్న వరద గుణ గం గణపతికి నా ప్రణతులు విఘ్న మగ్న నిమగ్న వరద గుణ గం గణపతికి నా ప్రణతులు గం గణపతికి ప్రణతులు గం గణపతికి ప్రణతులు గం గణపతికి ప్రణతులు గం గణపతికి ప్రణతులు ప్రణతులు.
அனைவருக்கும் இதயங்கனிந்த மாலை வணக்கம். முதல்ல ஸ்கூல் ஆஃப் தாட் ஒன்று இருக்கு. ஆறு ஒன்றுக்கு நிகழ்ச்சி ஆரம்பம் அப்படின்னு இன்விடேஷனில் போட்டிருந்தாங்க. நாங்கள் அரங்கத்துக்குள்ள நுழையும் போது எனக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே அவளுடைய குரு வந்து உட்கார்ந்தாச்சு. ஏன்னா சின்சியாரிட்டி அண்ட் டெடிக்கேஷனுக்கு சொல்லப்படுது. எனக்கு அவங்க வந்த உடனே நானும் பின்னாடியே வந்துருச்சு. அரங்கத்தில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட இப்போ இருக்கிறதுல ஒரு ஒன் ஃபோர்த்து தான் இருக்கு. ஆனால் கவலைப்படவில்லை. அதுதான் அனிதா அம்மாவுடைய ஸ்கூல் ஆஃப் தாட். ஆறு ஒன்று அப்படின்னு போட்டாச்சுன்னா எந்த ராஜா எந்த பட்டணம்னாலும் சரி, அது இடியோ மழையோ மின்னலோ அதை பற்றி கவலை கிடையாது. ஷார்ப் சிக்ஸ் நான் பொண்ணா ப்ரோக்ராம் ஆரம்பிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அது மாதிரி ஒரு உணர்வு, நேரம் தவறாமல் பஞ்சுவாலிட்டியை இந்த அரங்கத்தில் கொண்டு வந்து காட்டிய எங்களுடைய வந்தனா கண்மணிக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்மா. அதுதான் பேஸ். இப்போ அவங்க சொல்லும்போது பாட்டும் பரதமும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் பூரா பாட்டு வந்தாச்சு. பாட்டு வந்த பிறகுதான் பரதம். அவங்க எடுத்த எடுப்புலேயே யாரை பாராட்டினாங்க அப்படின்னா, மைக் டெஸ்டிங் நடந்துட்டு இருக்கும்போது கண்ணை மூடிக்கொண்டு நீங்கள் காதை மட்டும் கொடுத்தால் கந்தர்வ கான எங்களுடைய என்றும் பசுமரத்தான் போல் பதிந்திருக்கும் ஜேசுதாஸ் எதிரொலியாகத்தான் காதில் கேட்டோம். அந்த குமார்தாசுக்கு முதல் பாராட்டு, வாழ்த்து. ஏன்னா அவர் தான் நடு நாயகன். அந்த கைப்பிடிச்சு அழைச்சிட்டு போறது first credit goes to Kumardas. அதுக்கு பிறகு பக்கத்துல லய வித்வான், லயம் அது எங்க சி கே வாசுதேவன் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு மெச்சுற ஒரு நேரத்துல ஒரு வார்த்தையை இங்க பதிவு பண்ணணும். கவிஞர் வாலி அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஊக்குவிப்பவனை ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவனும் தேக்கு விற்பான். நீங்க இந்த அரங்கத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது அவர் பின்பலத்திலிருந்து ஷியாமலா வர்ணனித்து கொண்டிருக்கிற போது அவர் பேரை சொன்னோன்னு மிருதங்கத்தை டக்குன்னு அவருக்காக இவர் அப்படி அவர் ஐடென்டிஃபை பண்ணி காமிச்சார். அதற்கு பிறகு தனக்கு சொன்னோன்னு கிட்டத்தட்ட பதிமூணு வினாடிகள் நீங்க மிருதங்கம் நான் தான் காமிச்சேன். அதற்கு பிறகு எதிர் வரிசையில் வயலின் கலைஞர் இன்றைய தேதியில் யந்திரமாக சுறுசுறுப்பாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வயலின் கலைஞர் சோழவரம் சங்கரனுடைய கலை வாரிசு அவர் தான் இன்னைக்கு இருக்கணும். ஆனால் இவர்கள் கூட்டணியில் அவருக்கு முதலிடம், முதல் மேடை எங்களுடைய வந்தனாவுக்கு, அதே மாதிரி முதல் மேடை கண்மணி யுரேகாவுக்கு. அந்த மேடையில் சோழவரம் சங்கரனுடைய பரிபூர்ண ஆசையில் இன்னொரு கலை வாரிசு எங்களை வாட்டினா அது இந்த இடத்துக்கு இவர்தான் பண்ணணும்னு ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிறது. அவர் அற்புதமாக சீனியர் மோஸ்ட் பார்வைக்கு இளைஞராக இருப்பவர். ஆனா அவர்கிட்ட நீங்க காது கொடுத்தால் போதும், மாதவா யாத்வா கேஸ்வா இந்த பாடலுக்கு பின்புலத்திலிருந்து புல்லாங்குழலை வாசித்துக் கொண்டிருக்கும் எங்கள் பி என் ரமேஷிடம் அழகு வைத்த காதுகள் இன்னும் மீட்கப்படவே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படி ஒரு சுகானுபவத்தை கொண்டு வந்து புல்லாங்குழலை வாசித்தால் அவருக்கு எங்களுடைய பாராட்டு வாழ்த்துக்கள். அதுக்கு பிறகு திரைமறைவு கலைஞர்கள் ஒப்பனை பூபதி, அதுக்கு பிறகு எங்களுடைய ஐயப்பன் வீடியோ அண்ட் போட்டோ சொன்னாலும் இதில் முதல்ல எதை சொல்லணும்னா, குழந்தை இன்றைக்கு காலில் சலங்கை கட்டி மேலே ஏறி இருக்கும் கண்மணி யுரேகா எங்க ஆபீஸுக்கு வந்தார். ஆபீஸுக்கு வந்தோடனே என்னம்மா பேரு யுரேகான்னு, ஸ்பெல்லிங் என்னன்னு, நான் யூஆர்இ கேஹெச் யுரேகான்னு இல்லை ஒய் யூஆர்இ கே யுரேகா. தெரிந்தோ தெரியாமலோ உங்களுக்கு வைத்த பெயரில் எங்களுடைய ஆசான் பாசத்துக்குரியவர். எங்க அனிதா குகா மேடையில் இருக்கும்போது நான் ஒரு தடவை பகிரங்கமா சொன்னேன், அவருடைய பக்தி ரசத்தில் அவர் எடுத்திருக்கும் அத்தனை படைப்புகளிலும் ஆன் டிமாண்ட் ஷோஸ். அதாவது முதல் நாள் திரைப்படத்திற்கு எப்படி வெறித்தனமாக அலைமோதும் கூட்டம் இருக்குமோ அதே மாதிரி அலைமோதும் கூட்டம் இருக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய முன் வரிசை நாயகிகள் எங்களுடைய அனிதா குகாவுக்கு முதலிடம் உண்டு. அவர்கிட்ட நான் சொல்லுவேன், மீண்டும் ஒரு மறுபிறவி என்று இருந்தால் நான் பெண்ணாக பிறந்தாலும் ஆணாக இருந்தாலும் அடுத்து உங்கள்கிட்ட தான் நாட்டியம் கற்றுக்கணும். அந்த அளவுக்கு தாய் பாசத்தை விட ஒரு படி மேலே பாசத்தை காட்டி அற்புதமாக ஆடல் அசைகளை உருவாக்கிவிட்டு அழகு பார்த்திருக்கும் அற்புதமான கலைத்தாய் எங்களுடைய.
எல்லோருக்கும் எனது இனிய வணக்கங்கள். இங்கே வந்து உக்காந்தோடனே பார்த்தா இருட்டான ஒரு மேடை, ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. காற்று வேற ஏசி நல்ல சிலு சிலுன்னு இருக்குது. அப்படியே பொழுது புலர்ற மாதிரியே அற்புதமான ஒரு ஒளி ஒளி அமைப்பு, வேணுகானமாக ஒரு குழலோசை. அப்படியே உண்மையிலே நம்ம சென்னையில தான் இருக்குமா கோகுலத்துக்கு போயிட்டோமான்ற மாதிரியே ஒரு எஃபெக்ட் வந்து அதில் கிடைச்சிது. அதே அந்த இதில் தேவகானமாக ஒரு குழலோசை கேட்கும்போது தேவதையாக ஒரு பெண்மணி, அற்புதமான ஒரு நடனம், அதாவது இப்போ எல்லாரும் இப்போ ஒரு விஷயத்தை வந்து உண்மையை வந்து நான் இங்கே சொல்லி ஆகணும். என்னன்னா, அனிதா மேடம் நடனத்தை பற்றி கரை கண்டவங்க, அதை கரைச்சி குடித்தவங்க, அவங்க அதை பற்றி பெருமையாக பேசலாம், பல விஷயங்களை எடுத்து சொல்லலாம். நீ இப்படி செஞ்சமா அப்படி செஞ்சமாங்கிறத வந்து பாராட்டலாம். அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, உரிமையும் இருக்குது. அதே மாதிரி எங்கள் அண்ணன் ராம்ஜி அண்ணன், அவரும் அற்புதமாக வந்து ஒரு ஒருத்தரையும் தெரிஞ்சு வச்சு ஒரு ஒருத்தரை பற்றியும் சொல்லி, அனிதா மேடோட நிகழ்வு நடக்கும்போது அங்கே எவ்வளவு கூட்டம் வரும், அதாவது இன்னைக்கும் வந்து வர்றதுக்கு இப்படி ஒரு கூட்டம் வருகிறது அப்படின்னு வியந்து அவர் சொல்லும் போது அது உண்மையிலே பெருமையாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது. ஏன்னா நம்மளுடைய பாரம்பரியம் பரதக்கலை என்பது. அதே மாதிரி மாஸ்டர் வந்து அவர் சோசியல் ஒர்க்கு தான் பண்ணிட்டு இருக்காருன்னு நினைச்சா வந்து புட்டு புட்டு வச்சுட்டு போயிட்டாரு. இப்போ என்ன உண்மையை நான் சொல்றேன்னா, அவங்க மூணு பேரும் இந்த ஸ்டேஜுக்கு வந்து பொருத்தமானவங்க. நான் எதுக்கு வந்து உட்காந்துருந்தா நான் இப்போ யோசிக்கிறேன். ஆனா இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒரு கல்லூரியில வேற ஏதோ ஒரு நிகழ்வுக்கு போயிருந்தோம். திடீர்னு வந்து சார் டிராயிங்கை செலக்ட் பண்றதுக்கான இவரு மாஸ்டர் வரல, நீங்க வந்து பெஸ்ட் ஆர்டிஸ்டை செலக்ட் பண்ணி கொடுத்துருங்க சார் அப்படின்னாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. ஆனா நான் சொன்னேன், இதுதாங்க உண்மையான செலெக்ஷன். ஏன்னா எதுவுமே தெரியாது, லைன்ஸ்னா என்னன்னு தெரியாது, அதோட டெப்த்து தெரியாது, இது தெரியாது, மாடர்ன் ஆர்ட்னா எதுவுமே தெரியாது. ஆனால் அதை ரசிக்க தெரியும். ரசிக்கிறவன் தான் கரெக்டாக வந்து அதுக்கான மார்க்கை போட முடியும். ஏன்னா இப்போ அம்மா பார்க்கும்போது கூட நடனத்தை நீ கொஞ்சம் இது பண்ணிட்டோமா அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லலாம். சார் பார்க்கும்போது அதே மாதிரி சொல்லலாம், மிருதங்கம் இது பண்ணும்போது சின்னதாக ஒரு இது அப்படின்னு. ஆனால் எனக்கு எதுவும் தெரியல. பார்க்கும்போது மனதை, அதாவது மனதுக்குள் சென்று அடைகின்ற ஒரு விஷயமாக அது வந்து ரொம்ப ரேரான இடங்கள்ல தான் அந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். நல்ல இசையை கேட்கும்போது, நல்ல பாடலை, நல்ல தமிழை நாம் கேட்கும்போது அதெல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான மனதை சென்றடைந்த ஒரு நிகழ்ச்சி யுரேகாவும் இந்த நடனம். அதனால இதை பாராட்டுறதுக்கு நானும் தகுதியானவன் தான் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணிட்டேன். இந்த நேரத்திலே முக்கியமான ஒரு நல்ல விஷயத்தை நம்ம சொல்லணும்னா, நம்ம மாஸ்டர் சொன்ன மாதிரி ஈன்ற பொழுதும் பெரிதோக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின்ற மாதிரி அந்த விஜயகுமார் சார் தான் இந்த நேரத்துல வந்து அற்புதமாக நம்ம பாராட்டணும். ஏன்னா தன் மகனின் அந்த கனவு எங்கும் சிதைந்து விடக்கூடாது என்பதற்காக அவ்வளவு அரும்பாடுபட்டு அவங்கள கொண்டுட்டு வந்து இந்த மேடையில் நிறுத்தி உங்க அம்மாவோட ஆசீர்வாதம் இல்லாம இன்னைக்கு இந்த மழையா அடிச்சு மழையா பொழிஞ்சு மூணு நாள் என்ன ஒரு வெயில், மூணு நாள் எல்லாருக்கும் தெரியும் சென்னையில நடக்க முடியல, இங்கேருந்து தெருவை கிராஸ் பண்றதுக்குள்ள வேர்த்து கொட்டு. ஆனால் இன்னைக்கு அற்புதமான ஒரு மழை. ஏன்னா ஒரு தாய் ஆனந்தமா இதை பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பொழிஞ்ச அந்த அற்புதமான மழை. சார் அதாவது வந்து சார் நீங்க வாங்க, நீங்க தான் ஸ்டேஜில் நிற்கணும். அற்புதமான ஒரு தந்தையையும் ஒரு பெற்றோரையும் நீ பெற்றிருக்கின்றாய். அதனால நிச்சயமா அதுவே வந்து ஒரு பெரிய கொடுப்பினை. அதே மாதிரி இந்த குரு சிஷ்ய பாரம்பரியம் நாங்கள இங்க அந்த அம்மா பேசுற வரைக்கும் இவங்க வந்து பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்க பேசும்போது குரு பேசும்போது இந்த பொண்ணு வந்து நிற்கும்னு நினைக்கிறேன். எதுக்காக இதை சொல்றேன்னா, அற்புதமா அவங்க இன்விடேஷன்லேயே ஒரு வரி போட்டிருந்தாங்க. arangetram என்பது இத்தனை நாள் இவர்கள் என்னிடம் கற்றுக்கொண்டால் என்பதை மட்டும் கூறுவதற்காக நடத்தப்படும் ஒரு நிகழ்ச்சி அல்ல, இந்த பரத கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் ஒரு நிகழ்ச்சின்னு போட்டிருந்தாங்க. அது அற்புதமான ஒரு உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க நட்டுவாங்க சொல்லும் போதெல்லாம் அவங்க குருவை தான் பாக்குறாங்க, இங்க பாக்குறாங்க, அங்க பாக்குறாங்க, சைட்ல பாக்குறாங்க. நான் சொல்றேன் கரெக்டாங்க, இவங்க இங்க இருந்து ன்றாங்க, நமக்கு புரியல. சரி, ஆனா என்னவோ நடக்குதுங்கிறது தெரியுது. தண்ணி இப்படி போகுது, அப்படி போகுது, அப்படி போகுது, அவங்க கை தட்டுறாங்க. ரொம்ப அற்புதமா இருந்தது அது பார்க்கறதுக்கு. அதே மாதிரி அவங்க நட்டுவாங்க சொல்லிட்டு உன் மூஞ்சியே அவங்க பார்க்கலாமா, காலை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தாங்க. கரெக்டா வைக்கிறாங்களா ஸ்டெப்புன்னு எனக்கு என்னன்னு புரியல. பார்த்தா காலை தான் பாக்குறாங்க. நீங்க அடுத்த ஒரு டான்ஸ் வருங்களா அப்ப கவனிச்சு பாருங்களேன், ஏன்னா மாற்ற முடியாது அவங்க டீச்சருங்கிறதுனால. ஆனா அந்த டீச்சரே வந்து பாராட்டுற அளவுக்கு நீ பர்ஃபார்ம் பண்ணிட்ட. எங்கேயுமே அவங்க முகத்துல கோபமோ எந்த ஒரு டென்ஷனுமோ வரல, சந்தோஷம். நான் கற்றுக் கொடுத்ததை என் குருவுக்கு முன்னாடி என்ன குருன்னு சொல்ற அளவுக்கு நீ அற்புதமா ஆடிட்டு இருக்கிய அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா அதை என்ஜாய் பண்ணாங்க. அந்த பெருமை வந்து நிச்சயமா யுரேகாவை சேரும். நல்ல ஒரு இனிமையான ஒரு இது. இப்படிப்பட்ட ஒரு குருவிடம், ஏன்னா அவங்கள பத்தி படிக்கும் போது பார்த்தா ஏழு வயசுல வந்து நாட்டியம் கற்றுக்கிட்டாங்க. அவங்களுடைய குரு வந்தனா மேடம் ஏழு வயசுல நாட்டியம் கற்றுக்கிட்டாங்கன்னா ஆச்சரியமா இருக்கு. அப்ப என்னன்னா உன்னுடைய வயசெல்லாம் வந்து அவங்க நாட்டியத்திலே பார்த்துருப்பாங்க. அந்த அத்தனை வருட அனுபவம் மிக்க ஒரு குரு உங்களுக்கு கிடைத்திருப்பது வந்து உண்மையிலே சிறப்பான ஒரு விஷயம். எல்லாத்த விட அனிதா மேடம் அவர்களோடு இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு இந்த மேடையை ஷேர் பண்ணது உண்மையிலே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கும் போதுதான் எப்படிப்பட்ட ஒரு குரு அவங்க அப்படிங்கிறது புரியுது.
அவங்க சாரையும் வந்து உன்னுடைய குருங்கிறதுக்காக அழைச்ச ரசிகனா வந்திருக்கிறது நான் ஒருத்தன் தான். என்ன ரசிகனா வந்து ஒரு ரசிகனாக உன்னுடைய நடனத்தை நான் நன்றாக பாராட்டுகின்றேன். அற்புதமா, அதாவது நாற்பது நிமிடம் தொடர்ந்து ஒரு நிகழ்ச்சி தொடர்ந்து, அதாவது எங்க பாஷையில சொல்லணும்னா சிங்கிள் ஷாட், ஒரே ஷாட் தான் நாற்பது நிமிஷம். ஏன்னா படத்தெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் டகால்னு, ஏன் சரி இல்லையா பரவாயில்ல கட் பண்ணு, ஒன் மோர் ரெடி போங்க அப்படிங்களாம். இங்கே வந்து ஒன் மோர்னா என்ன எப்படி கேட்க முடியும்? நாற்பது நிமிடம் அவங்க ஆடினாங்கிறது வந்து நாற்பது நிமிஷம்னு சொல்லணும்னா சினிமா பாஷையில சொல்லணும்னா கரெக்டாக வந்து நாலு ரீல், ஒரு படத்தோட நாலு ரீல். அந்த நாலு ரீலை எடுத்து முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து பத்து பன்னெண்டு நாள் ஆகும் நமக்கு ரெடி பண்றதுக்கு. அவ்வளோ வேலை வாங்குற ஒரு விஷயம். அதை வந்து அந்த அசால்ட்டா வந்து நாற்பது நிமிஷம் அப்படியே ரொம்ப எளிமையா. ஒரு சீரியலே நீங்க பாருங்களேன், சீரியல் எவ்வளோ நிமிஷம்? இருபத்தஞ்சு நிமிஷம். இது நாற்பது நிமிஷம்னா கிட்டத்தட்ட ஒன்றரை சீரியல். இது எல்லாத்துலேயும் சிறப்பு என்னன்னா, அந்த நாற்பது நிமிடமும் நமது முகத்தை வேறு எங்கும் திருப்ப முடியாதபடி கட்டி போட்டு வைத்திருந்தாய் அல்லவா, அதற்காக மிகப்பெரிய பாராட்டு. வேற எங்கேயும் திரும்பி பார்க்க முடியல, அங்க எங்கேயும் திரும்பி பார்க்க முடியல. அற்புதமா நம்மளுடைய கவனத்தை ஈர்த்து டான்ஸை பாரு அப்படின்னு சொல்ல வச்சது வந்து உண்மையிலே வெகு சிறப்பு. நாற்பது நிமிஷம் வந்து அவங்க சொல்லும் போது சொன்னாங்களா, வர்ணம் முடிஞ்சாதான் நாங்கள் திருப்தி ஆவோங்க. எங்களுக்கு வந்து அது முடிஞ்ச மாதிரியே தெரியல. அது நாற்பது நிமிஷம் சார் நானும் பேசுவோம், ஒன் ஹவர் ஆடிருப்பாங்களா அப்படின்ற மாதிரி. நாற்பது நிமிஷம் வந்து பண்றதுங்கிறது வந்து அற்புதமான விஷயம். அதே மாதிரி நானும் குறிப்பா அந்த இதை வந்து கவனிச்சேன். கண்ணாங்கும் போது கண்ணா முடிஞ்ச உடனே அவன் கொன்ன கம்சன் வரான், அது இமீடியட்டா வருது. இமீடியட்டா அதற்கான சேஞ்சஸ் ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. அதே மாதிரி இந்த மேடையை நீங்க பயன்படுத்தின விதம் வந்து ரொம்ப சிறப்பா இருந்தது. சிலர் வந்து அந்த குட்டி இடத்துலயே சுத்தி சுத்தி பண்ணிடுவாங்க. இங்கேருந்து கடைசி வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து இவ்வளவு தூரம் வந்து இங்கேருந்து இவ்வளவு தூரம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். பாடல்களும், அதாவது மேடம் வந்து ஒரு ஒருத்தரையா தனித்தனியா கூப்பிட்டு பாராட்டிட்டாங்க. அற்புதமான ஒரு இசைக்கலைஞர்கள் அவங்க வந்து எல்லா வகையிலுமே வந்து எல்லா பாராட்டுதலுக்கும் அவங்க தகுதியானவர்கள். என்னன்னா, இந்த அவசர உலகத்தில் படபட படன்னு ஓடிட்டு இருப்போம், டைம் பார்ப்போம். சத்தியமா இந்த பொண்ணு ஆடும்போது ஒரு நிமிஷம் கூட செல்ல கூட யாரும் பார்க்கல, அது பெரிய விஷயம். அஞ்சு நிமிஷத்துல ஒரு தடவை செல்ல பார்ப்போம், என்ன வந்திருக்கு, மெசேஜ் வந்திருக்கு, பதில் போடணுமா, இதை பண்ணணுமான்னு. அது அந்த அளவுக்கு கட்டி போடக்கூடிய ஒரு கலை பரதக்கலையே வந்து உண்மையிலே அப்படி ஒரு சிறப்பான கலை. அதை சிறப்பானவர்கள் சேர்ந்து செய்யும் போது அது இன்னும் சிறப்பா எல்லாரையுமே ஈர்க்கக்கூடிய அளவுக்கு சிறப்பான ஒரு இது. ஒரே ஒரு இதை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். அரங்கேற்றத்தோடு மட்டும் இதை நிறுத்திவிடக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். வைஜெயந்தி மாலா மேடத்தை பார்க்கும்போது நான் ஆச்சரியப்படுவேன். அந்த வயசுல வந்து அவங்க வந்து அதை வந்து பண்றாங்க. அந்த மாதிரி நீங்க வந்து எக்காலத்திலும் நீங்களும் ஒரு குரு பாரம்பரியத்தை உருவாக்க வேண்டும். அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில நம்ம எதை வேணாலும் செஞ்சுட்டு இருக்கலாம். ஆனால் இந்த கலைக்கும் நீங்கள் முதலிடம் கொடுக்க வேண்டும். ஏன்னா கலைங்கிறது வந்து நமக்கு கிடைக்கிறது வந்து தெய்வத்தோட அருள். இல்லாட்டா எத்தனையோ பேர் வந்து சார் சொன்ன மாதிரி தான் டான்ஸ் கத்துக்கணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும், பாட்டு கத்துக்கணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும். ஆனா அது கிடைக்கணுங்கிறது வந்து ஒரு தெய்வத்தோட அருள் தான், கொடுப்பினை தான். அது மாதிரி உங்களுக்கு வந்து அது கிடைச்சிருக்குது. கடைசி வரைக்கும் நீங்க ஆடணும், கடைசி வரைக்கும் உங்க கால் நிற்கக்கூடாது, நீங்க ஆடிட்டே இருக்கணும். அந்த குரு பாரம்பரியத்துல நீங்களும் வந்து இணையணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. மாதா பிதா குரு தெய்வம் உங்களுக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. மாதா பிதா குருமார்கள், குரு மட்டும் இல்லை குருமார்கள், தெய்வத்தோட ஆசி எல்லாமே இருக்கு. இன்றைய இந்த நிகழ்வு உங்களுக்கு ஒரு துவக்கமாக மட்டும் இருக்க வேண்டும். தொடர்ந்து நீங்கள் மேன்மேலும் பல சாதனைகளை புரிய வேண்டும். உங்களுடைய இந்த நாட்டியம், உங்களுடைய இந்த பாத அசைவுகளும் கை அசைவுகளும் கண் அசைவுகளும் உலகெங்கிலும் ஒலிக்க வேண்டும். உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் இதை ரசித்து பாராட்ட வேண்டும் என்ற நாவலை கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Om Shri Sai Ram. My namaskarams to all of you. And Ramji sir, vanakkam, namaskaram, Arvind sir, and also Mister Vivek Devi Prasad. I'm very happy to share the dais with all of you here. எனக்கு வந்து நான் சொல்லணும்னா டபுள் ரோல் நான் ப்ளே பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா I'm also, all of you know that Vandana has learned under me also. So naturally அவளுக்கு இருக்கிற ஒரு டென்ஷன் எனக்கும் இருக்காங்க உட்கார்ந்து பார்க்குறப்ப. நேச்சுரலி நாங்கள் டான்சர்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும் arangetram ஆகட்டும், அந்த வர்ணம் முடிஞ்சப்பறம் தான் கொஞ்சம் நிம்மதியாகும். நாங்கள் எந்த எத்தனை தடவை பண்ணினாலும் எத்தனை டான்சர்ஸோடு பண்ணினாலும். ஸோ அந்த விதத்தில் வந்து நானும் இன்னைக்கு வந்து ஈக்குவலாக டென்ஷனாக தான் இருந்தாங்க, நல்லா போடுவேன் எங்களுக்கு. But I have to say, முதல்ல யுரேகா யுரேகா வந்து முதல்ல ஒரு ஆன்லைன் ஸ்டூடெண்ட் நம்ம உனக்கு Covid. Yeah. So it started like that. And Yureka வந்து bharatanatyam நிறைய விட்டு விட்டு கற்றுட்டு இருக்கா. யா, அவ பேசின போது கேட்ட விதத்துல தெரிஞ்சது. இப்பவும் வந்து வேற எதுவும் அடுத்தது படிக்க போறா, அந்த மாதிரி போறாங்கிற ஒரு கட்டாயத்துல அவளுக்கு arangetram பண்ணணுங்கிற ஒரு அந்த ஒரு இது. ஆமா, டூ மந்த்ஸ் ட்ரெயின் பண்ணி வந்தனா வந்து இந்த arangetram நடத்தியிருக்கா. முதல்ல அதை சொல்லணும்.